இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் நூற்றி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். அவர் தம்முடைய ஜனங்களை மிகவும் பலுக பண்ணி அவர்களுடைய சத்துருக்களை பார்க்கிலும் அவர்களை பலவான்களாக்கினார். பிரியமானவர்களே, தம்முடைய ஜனமாகிய நம்மை பலுக பண்ணுகிறவர், பெருக பண்ணுகிறவர் நம் ஆண்டவர். அது மாத்திரமல்ல, நம்மை விரோதிக்கிற சத்ருக்களாய் இருக்கிற ஜனங்களை காட்டிலும் நம்மை பலவான்களாய் மாற்றுகிறவர். ஹல்லேலூயா. ஒன்றும் இல்லாதவனாக பரதேசியாக இருந்த யாக்கோபு தன் மாமா லாபானிடத்திலே சென்று தங்கி அங்கே வேலை செய்த நாட்களிலே வேதம் சொல்லுகிறது, அநேக முறை லாபானாலே யாக்கோபு ஏமாற்றப்பட்டான். ஆகிலும் ஆண்டவர் அவனை பலுக பண்ணினார், பெருக பண்ணினார். அது மாத்திரமல்ல, ஒரு காலகட்டத்துல அவன் தன்னுடைய மேய்ப்பனுடைய வேலையை பார்த்தபோது கர்த்தர் அவனுக்கு ஏற்ற ஞானத்தை கொடுத்து அந்த மந்தையை எப்படி பெருக்கினார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அவனை ஏமாற்ற நினைத்த லாபானுக்கு முன்பதாக, அவனுக்கு சத்ருவாய் இருந்த லாபானுக்கு முன்பதாக ஆண்டவர் அவனை பலவானாக மாற்றினார். இன்றைக்கும் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனமாகிய நம்மை பலுக பண்ணுவார், பெருக பண்ணுவார். நமக்கு விரோதமாக போட்டியாக நம்மை சத்ருக்களாக பாவிக்கிற, நம்மை ஏமாற்ற நினைக்கிற, நம் மீது பொறாமை கொள்ளுகிற அநேக ஜனங்களை காட்டிலும் ஆண்டவர் நம்மை பலவான்களாக்குவாராக. ஆமேன், ஆமேன்.